இன்னைக்கு நிறைய பேர் அப்படித்தான் சபைக்கு வரும்போது ஒரு முடிவோட தான் வரான். இத்தனை மணிக்கு முடியும். அதான் நான் சொல்லுவேன், இத்தனை மணிக்கு முடிக்கணும்னு நீங்க எங்களை சொல்லவே கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? நான் எப்பவும் சொல்லுவேன், இத்தனை மணிக்கு முடிக்கணும்னு சொல்ற அதிகாரம் யாருக்கு இருக்கு தெரியுமா? இப்ப நாங்க 1 மணிக்கு முடிக்கணும் அப்படின்னு நீங்க சொல்றீங்கன்னா 10 மணிக்கு நாங்க ஆரம்பிக்கிறோம். 10க்கு ஆரம்பிக்கும் போது 9:55க்கு சபைக்குள்ள நுழையிறவங்க தான் எங்களை 1 மணிக்கு முடிங்கன்னு கேட்க முடியும். நம்ம வரதே 10, 10:10, 10:15, 10:30, ஒரு சிலர்லாம் 11, சிலர்லாம் செய்தி ஆரம்பிச்ச பிறகு வருவான். அதுல வேற வீட்டுல சொல்லிட்டே வருவான், துதி பகுதி தான் போயிட்டு இருக்கோம், பாஸ்டர் இன்னும் செய்தி ஆரம்பிச்சிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டே வருவான். நீங்க எல்லாம் எங்களை முடிக்க சொல்ற அதிகாரம் உங்களுக்கு கிடையாது. இத்தனை மணிக்கு முடிங்கல்ல எங்களை கேட்க முடியாது. சரி, நீங்க எங்களை கேட்கறீங்க பரவாயில்ல, 1 மணிக்கு முடிங்க, ஆராதனை முதல் ஆராதனை இத்தனை மணிக்கு முடிங்க, ரெண்டாவது ஆராதனை இத்தனை மணிக்கு முடிங்கன்னு சொல்றீங்க பரவாயில்ல. இதே மாதிரி இயேசுநாதரை கேட்டுருவீங்களா? கேட்க முடியுமா? அவர் காலையில் ஆரம்பிச்சா சாயங்காலம் தான் முடிப்பாரு. அதுவும் சாயங்காலம் முடிச்சாருன்னா தோத்திரம், இல்லைன்னா 3 நாள் கழிச்சு முடிப்பாரு. அவர்கிட்ட போய் நாங்க பிள்ளை குட்டியோட வந்திருக்கிறோம், உங்களுக்கு பொறுப்பு இருக்கா, நீங்க பாட்டு பேசிக்கிட்டே இருக்கீங்க, அதுவும் வனாந்தரத்துல, நாங்க ஊருக்கு கிளம்பி போக வேண்டாமா, சீக்கிரம் மீட்டிங்க முடிங்கன்னு சொன்னா எடுத்து என்ன தெரியுமா சொல்வார் அடுத்த ஆண்டவர்? அப்பாலே போ சாத்தானே பாரு. நாங்க என்னைக்காவது அப்படி உங்களுக்கு சொல்லியிருக்கிறோமா? சொல்லுங்க, நாங்க என்னைக்காவது அப்படி சொல்லியிருக்கோமா?